இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். Hello Bible என்கிற இந்த டிவிக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய இரக்கங்களும் கிருபைகளும் பெரியது. இந்த நாளில ஆண்டவர் நம்மோடு பேசும்படி நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, இயேசு நாமத்தினாலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே தருகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலம் நீர் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். நீதிமொழிகள் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 14:23. சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு காரியங்கள் இதுல உண்டு. ஒன்று பிரயாசம், இன்னொன்று உதடுகளின் பேச்சு. இந்த பிரயாசம் என்று சொல்லும்போது நம்ம படுகிற பிரயாசங்கள் அது எதுவாக இருந்தாலும் நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை நிச்சயமாக ஆண்டவர் தருவார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் அவரோடு கூட வருகிறது. ஒரு நாள் இயேசு நியாயாதிபதியாக இந்த பூமிக்கு திரும்ப வரும்போது நாம் படுகிற பிரயாசங்கள், நம்ம செய்கிற கிரியைகளுக்கு தக்க பலன் அவரோடு கூட நமக்கு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனா, சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. சில நேரங்களிலே நம்ம கஷ்டப்பட்டு சில காரியங்களை செய்வோம், உதவிகளை செய்வோம். ஆனா திரும்ப நமக்கு நன்மைக்கு பதிலாக சில வேண்டாத கெட்ட பெயர்களும் தீமையான காரியங்களும் நம்மை குறித்து சொல்லும் போது சில நேரத்துல நம்ம நினைப்போம், நம்ம எதற்கு நம்ம என்ன நன்மை செய்தாலும் நமக்கு எந்த ஒரு பயனும் பலனும் இல்லை, அதற்கு பதிலாக தீமைதான் நமக்கு நடக்கிறது என்று சில நேரங்களிலே நம்ம நினைக்கலாம். ஆனா நிச்சயமாக நம்ம செய்கிற ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்கான பலனும் நிச்சயமாக நமக்கும் நம்முடைய சந்ததிகளையும் நிச்சயம் வந்து சேரும். ஆண்டவர் நம்ம செய்கிற நன்மையை மறந்து போகிற தேவன் அல்ல, அவர் யாருக்கும் கடனாளி அல்ல என்று சொல்லி ஒரு பாடலை கூட பாடுவோம். அப்படி ஆண்டவர் என்ன செய்கிறார், நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதுக்குரிய பலனை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ நம்மளுடைய பிரயாசங்கள் எதுவாக இருந்தாலும் அதுல நிச்சயமாக பிரயோஜனம் உண்டு. ஒருவேளை அது இப்பொழுது நமக்கு உடனே கிடைக்காவிட்டாலும் ஏதாவது ஒரு வழியில யார் மூலமாவது ஆண்டவர் திரும்ப நமக்கு அதை செய்கிறவராக இருக்கிறார். நம்ம மத்தேயு புஸ்தகத்துல பார்க்கும்போது 25வது வசனத்துல வாசிக்கும் போது அங்க ஆண்டவர் செம்மறியாட்டு கூட்டமாகிய அந்த வலது புறத்துல நிற்கிற ஜனங்களை பார்த்து, வாருங்கள் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று சொல்லி சொல்லும் போது, அங்க நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் வியாதியோடு இருக்கும்போது என்னை விசாரிக்க வந்து, இப்படியெல்லாம் சொல்லும் போது அவர்கள் கேட்பார்கள், நாங்க எப்பொழுதும் உம்மை பார்த்து வஸ்திரம் இல்லாமல் வஸ்திரம் கொடுத்தோம், பசியோடு வந்து ஆகாரத்தை கொடுத்தோம் என்றெல்லாம் அவர்கள் கேட்கும்போது ஆண்டவர் ஒரு அந்த இடத்துல சொல்லுகிற, இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கு செய்கிறீர்கள் என்று. ஆகவே நாம் இந்த நாளிலே உண்மையான தேவையோடு இருக்கிற ஜனங்களுக்கு நாம் செய்கிற சிறிய நன்மை, நம்ம பிரயாசப்பட்டு கொடுக்கின்ற காரியங்கள், செய்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஆண்டவர் திரும்ப நமக்கு தருவார். அது நாம் தேவனுக்கே செய்கிறதற்கு சமமாக இந்த வசனம் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்றுதான் வசனம் சொல்லி இருக்கிறது. அப்போ நம்ம ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, தேவையோடு இருக்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்வதற்கு, நம்முடைய காரியங்கள் நமக்கிட்ட இருக்கிறதை தருவதற்கு நாம் யோசிக்க கூடாது. ஆகவே நம்ம பிரயாசப்பட்டு செய்கிறவைகளிலே நமக்கு நிச்சயமாக பிரயோஜனம் உண்டு. நம்ம இருக்கும்போது அல்லது தேவையோடு இருக்கிறவர்களுக்கு நாம் தராமல் இருப்போம் என்று சொன்னா, அதே மத்தேயு 25ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல நான் பசியா இருந்தேன், நீங்க எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை, தாகமா இருந்தேன், என் தாகத்தை தீர்க்கவில்லை. இப்படியெல்லாம் சொல்லும்போது அவங்க கேட்கிறாங்க, எப்பொழுது நாங்கள் உம்மை பசி உள்ளவராகவும் தாகம் உள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரம் இல்லாதவராக வியாதிப்பட்டவராக காவலில் இருந்தவராக நாங்க எப்பொழுது உம்மை கண்டு உதவி செய்யாமல் இருந்தோம் என்று சொல்லி சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இடத்துல மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாது இருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாது இருந்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய பிரயாசங்கள் நிச்சயமாக அது நமக்கு பலனை தரும். நாம் ஒருவேளை இவங்க நமக்கு திரும்ப தருவாங்களா தரமாட்டாங்களா என்று யோசித்து யாருக்கும் எதையும் செய்யக்கூடாது. நாம் செய்கிற காரியத்தை மன உற்சாகத்தோடு உண்மையோடு நாம் ஆண்டவருக்காக செய்கிறோம் என்ற உணர்வோடு செய்யும் போது நிச்சயமா ஆண்டவர் நமக்கு தருவார் பிரயாசத்துக்கான பலனை. ரெண்டாவது காரியம் அதுல நம்ம பார்க்கும்போது, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். இந்த உதடுகளின் பேச்சு என்று சொல்லும்போது நம் தேவனிடத்திலே பேசுகிற காரியம், மனிதனிடத்திலே பேசுகிற காரியம் என்று ரெண்டு காரியங்களை நம்ம சொல்லலாம். ஒன்று, தேவனிடத்திலே நம்ம பேசும்போது எப்படி பேச வேண்டும் என்றால், நாம் அவரை நம்முடைய தகப்பனாக இருக்கிறபடினால நம்ம உரிமையோடு உண்மையோடு நம்முடைய காரியங்களை தெரிவிக்கலாம், பேசலாம். ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? பிரசங்கி புஸ்தகத்துல வாசிக்கும் போது 5:2 வாசித்தா, தேவ சமூகத்திலே நீ துணிகரமாய் உன் வாயினாலே பேசாதே. இந்த உதடுகளின் பேச்சு என்று சொல்லும் போது நாம் துணிகரத்தோடு ஆண்டவர் சமூகத்திலே பேசக்கூடாது, மனம் பதறியும் பேசக்கூடாது.
ஏனென்றால் அவர் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறபடினால் எப்படி பேச வேண்டும்? உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக. இந்த பேச்சு என்று சொல்லும்போது தேவனிடத்துல நாம் பேசுகிறது மனம் பதறி பேசக்கூடாது. அதே மாதிரி துணிகரமாகவும் நாம் பேசக்கூடாது. நம்முடைய வார்த்தைகள் சுருக்கமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கப்புறம் நம்ம வாசித்தால் யாக்கோபு நிருபத்திலே நம்ம வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்ன என்றால், யாக்கோபு 1வது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கும் போது 19வது வசனத்திலே, ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாகவும் கோபிக்கிறதற்கு தாமதமாகவும் இருக்க கடவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த உதடுகளின் பேச்சு என்கிறது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அது பொறுமையாக நம்ம பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோபுவை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, என் தாசனாகிய யோபு எப்படி பேசுகிறார், நிதானமாய் பேசுகிறது போல நீங்கள் என்னை குறித்து பேசவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் எப்படி பேச வேண்டும்? மனம் பதறி துணிகரமாக பேசாமல் நம்முடைய வார்த்தை சுருக்கமானதாகவும் பொறுமையானதாகவும் இருக்க வேண்டும். நம்ம மனிதரிடத்துல தேவனிடத்துல பேசும்போது நம்முடைய வார்த்தைகள் சுருக்கமானதாக, மனம் பதறி பேசாம நிதானமாக பேச வேண்டும். பிறரிடத்துல பேசும்போது நம்ம கேட்கிற காரியங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்ம சில நேரத்துல தவறாக புரிந்து கொள்ளலாம், அல்லது நம்மை கோபப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனா திரும்ப நம்ம பேசும்போது பொறுமையோடு நாம் பேசுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதே மாதிரி மனிதரிடத்துல பேசுகிற காரியங்கள் ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆகாத வேண்டாத தேவையில்லாத காரியங்களை நாம் பேசுகிறவர்களாக இருக்கக்கூடாது. தேவையில்லா சிம்சோன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெலீலாள் இடத்துல உண்மையான காரியத்தை சொன்னதுனால தலை சிரைக்கப்பட்டது, சங்கிலினால கட்டப்பட்டு கண்கள் பிடுங்கப்பட்டு மாவரைத்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையாக சிம்சோனோட அபிஷேகிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை மாறி போனதற்கு காரணம் இந்த பேசுகின்ற காரியங்கள். அப்போ நம்ம ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கத்தை கெடுக்கும். ஆகாத சம்பாஷணையை நாம் பேசக்கூடாது. தேவை இல்லாதவர்களிடத்திலே நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் அல்லது சில காரியங்கள் உண்மையானவற்றை நம்ம தேவையில்லாமல் பேசுகிறவர்களாகவும் இருக்கக்கூடாது. ஆகவே இந்த நாளில நம்ம பிரயாசப்படுகிற எல்லா காரியங்களுக்கும் பலன் உண்டு. அதே மாதிரி உதடுகளின் பேச்சு, வேண்டாத பேச்சு எதை தரும்? பேசி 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 அதுல எந்த பலனும் இருக்காது, வறுமையைத்தான் கொடுக்கும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. தேவனிடத்துல பேசும்போது நிதானமாகவும் பொறுமையாகவும் பேச வேண்டும்.
மனம் பதறி பேசாமல், துணிகரமாக பேசாமல், நம்ம நிதானத்தோடு சுருக்கமாக நம்முடைய வார்த்தை இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதரிடத்துல பேசும்போது தேவையில்லாத காரியங்கள் பேசாமல், அல்லது நம்ம பொறுமையை இழந்து பேசிவிடாமல் பொறுமையோடு நம்ம பேசும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பா. இந்த நாளிலே நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே நன்றி ஆண்டவரே. சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொருவர் செய்கிற பிரயாசத்திற்கான பலனை நீ தருகிற தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவர் படுகிற பிரயாசத்திற்கான பலனை திரும்ப 100 மடங்கு நீங்க தருகிற தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அதே போல அந்த ஆண்டவரே உதடுகளின் பேச்சு வறுமையை தரும் என்று வேதம் சொல்லுகிறது. வேண்டாத காரியங்களை பொறுமையை இழந்து துணிகரத்தோடு மனம் பதறி தேவனிடத்திலும் மனிதரிடத்திலும் பேசிவிடாதபடிக்கு ஆண்டவரே நிதானமாக பொறுமையாக சுருக்கமானதாக எங்களுடைய வார்த்தைகளும் பேச்சும் இருக்க கர்த்தர் கிருபை தாரும். அப்படியே நீர் எங்களுக்கு செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.